ஹலோ வியூவர்ஸ், இன்றைக்கி வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, பிச்சி செடியை வந்து எப்படி எந்த ஒரு உரமும் யூஸ் பண்ணாமல் பூக்க வைக்கலாம் அப்படிங்கிற பற்றி தான் பார்க்க போகிறோம். அதாவது சாதாரணமாக மழை காலத்துலேயும் பனி காலத்துலேயும் பிச்சி செடி வந்து பூக்கும். அப்போ தான் அது வந்து ஃப்ளவரிங் சீசன். மற்ற வெயில் காலத்தில் வந்து செடியை வெட்டி விடாமல் வச்சுருந்தோம்னா பெரிய அளவில் பூக்காது. மழை காலத்தில் ஒரு 100 பூ பூக்குதுன்னா வெயில் காலத்தில் அந்த 10 பூ தான் பூக்கும். அப்போது மழை காலத்தில் ஒரு 500 பூ அந்த மாதிரி பூக்குதுன்னா வெயில் காலத்தில் 50 பூ அந்த மாதிரி அளவில் தான் பூக்கும். இது வந்து நம்ம கவாத் பண்ணி விட்ருக்கோம் இந்த செடி. இது வந்து 6 வருஷ பிச்சி செடி. இது நம்ம எப்போ கவாத் பண்ணோம்னா ஏப்ரல் 5 கவாத் பண்ணோம். சரியாக 21 நாள் ஆகுது இன்னையோட. பார்த்தீங்கனாலே தெரியும் துளிர்கள்லாம் எப்படி வந்திருக்குண்டு. இப்போ வந்து நம்ம என்ன பண்ணுறோம்னா, தண்டில், அதாவது பந்தலுக்கு கீழே இருக்கக்கூடிய தண்டில் ரொம்ப இளந்தளிர்கள் வந்திருக்கு இல்லையா, அதை வந்து அகற்றிக்கிட்டு இருக்கோம். எதனாலனா இதுலலாம் இளந்தளிர்கள் வந்துச்சுன்னா அந்த கொப்பை வந்து திருப்பி பந்தலில் படத்துறதுக்கு ரொம்ப சிரமமாக இருக்கும். ஒன்று நம்ம செடியாக வளர்க்கணும், அப்படி இல்லைன்னா இந்த மாதிரி பந்தல் போட்டு வளர்க்கணும். செடியாக வளர்த்தா நம்ம கீழே கொப்புகளை தழுக்க விடுறது பிரச்சனை கிடையாது. இதுவே இந்த மாதிரி பந்தல் போட்டு வளர்த்தோம் அப்படின்னா நம்ம வந்து கீழே கொப்புகளை தழுக்க விட்டோம் அப்படின்னா அதை வந்து திருப்பி பந்தலில் ஏற்றுறதுக்கு ரொம்ப சிரமமாக இருக்கும். அதில் பூ பறிக்கிறதுக்கெல்லாம் சிரமமாக இருக்கும். இப்போ என்ன பார்க்க போகிறோம்னா, அதாவது இயற்கை முறையில் தூண்டுறது, அதாவது செடியை வந்து அதுவாகவே பூக்கிற நிலைக்கு கொண்டு போகணும், எந்த ஒரு கெமிக்கலும் யூஸ் பண்ணாமல். அதுக்கு என்ன பண்ணணும்னா, நம்ம இப்போ தண்டில் இருக்க கொப்புகள்லாம் பிச்ச மாதிரி பிச்சிடணும். நெக்ஸ்ட்டு இந்த மாதிரி தளிர்த்திருக்கக்கூடிய கொப்புகளில் ஒரு அரை ஜானுக்கு மேலே இருக்கக்கூடிய எல்லா கொப்புகள்லையுமே மேக்ஸிமம் ஒரு அரை ஜானாவது இருக்கணும். அப்படி இருக்கக்கூடிய எல்லா கொப்புகள்லையுமே நம்ம வந்து இந்த மாதிரி கொண்டைகளை பிக்க ஆரம்பிச்சிடலாம். இந்த மாதிரி நம்ம பிக்கிறதுனால என்ன ஆகும்னா, இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், நம்ம கொண்டைகளை பிக்கிற எல்லா கொப்புகள்லையுமே குறைஞ்சது ஒரு 4 கிளை, அந்த இலைகள் இருக்கக்கூடிய 4 கிளை, அப்படி இல்லைன்னா 2 கிளையாவது இருக்கும். அப்படி இருக்கும்போது என்ன ஆகும்னா, நம்ம இந்த ஒத்த கொப்பை பிக்கிறோம் அப்படின்னா அதில் ஒரு 4 கிளைகள் இருக்குன்னா அதில் 4 கொப்பு அடிக்கும். இதுவே அதில் 2 கிளைகள் தான் இருக்குன்னா 2 கொப்பு அடிக்கும். ஸோ ஆப்வியஸ்லி அப்படியே டபுள் ஆகுது, அப்படி இல்லைன்னா ட்ரிபிள் தான் ஆகுமே தவிர நம்ம கொண்டையை வந்து கிள்றது மூலமாக அந்த கொப்பு கரிஞ்செல்லாம் போகாது. இதனாலலாம் ஓரளவு இலைகள் வந்துருச்சு, அது நல்லாவே ரெஸ்பிரேட் பண்ணும். அதனால் எந்த ஒரு பாதிப்பும் ஏற்படாது. அதேமாதிரி நம்ம வந்து இந்த மாதிரி கொப்புகளை கிள்றது மூலமாக ஒவ்வொரு கொப்புக்குமே 2 கொப்பு 4 கொப்பு, இப்போ நாம் இப்போ விற்கிற கொப்புலெல்லாம் 8 கொப்பு அந்த மாதிரி அடிக்கக்கூடும். இப்படி அதிகமான கொப்புகளை அடித்ததுக்கப்புறம் திருப்பி அந்த கொப்புகளெல்லாம் இதே உயரம், நம்ம இப்போ எந்த உயரத்தில் வந்து இந்த கொண்டைகளை பிக்கிறோமோ அதே உயரம் வந்ததுக்கப்புறம் அந்த எடுத்துருக்கக்கூடிய கொப்புகள்லையும், இப்போ உதாரணத்துக்கு இப்போ நம்ம பிக்கிற கொண்டையில் அந்த கொப்பில் வந்து ஒரு 4 கொப்பு அடிக்குதுன்னா அந்த 4 கொப்பு இதே உயரம் வரும்போதும் நம்ம இதேமாதிரி கிள்ளணும். இப்படி கிள்ளும்போது என்ன ஆகும்னா, இப்போ நம்ம பிக்கிறோம் இல்லையா கொப்பு, இந்த கொப்பு வந்து இந்த தண்டு சின்ன தண்டு வந்து முதிர்ச்சி அடைஞ்சிரும். அப்படி முதிர்ச்சி அடைஞ்சிச்சுன்னா அந்த கொப்பில் வந்து பூக்கிறதுக்கான தன்மை வர ஆரம்பிச்சிடும். அதாவது ஃப்ளவரிங் ஹார்மோன் வந்து செக்ரேட் ஆக ஆரம்பிச்சிடும். அப்படி ஆயிடுச்சுன்னா மொட்டுகள் வந்து நல்லாவே எடுக்க ஆரம்பிக்கும். எப்போ எடுக்கணும்னா, இப்போ நம்ம பிக்கிறோம் இல்லையா கொண்டை, இந்த கொண்டையெல்லாம் பிச்சு இதில் ஒரு 4 கொப்பு தழுத்ததுக்கப்புறம் அந்த கொண்டையும் பிச்சு அதுக்கப்புறம் தழுக்கிறதுல தான் மொட்டு எடுக்கும். இப்போ வந்து நம்ம இதை ஏற்கனவே சொன்ன மாதிரி ஏப்ரல் 5 வந்து கவாத் பண்ணோம்.
இன்னையோட 21 நாள் ஆகுது. இப்போ இன்றைக்கி நம்ம இந்த கொண்டையை பிக்கிறோம் அப்படின்னா சரியாக இதுலேருந்து 10லேருந்து 15 நாளுக்குள்ளே திருப்பி இதே மாதிரி நம்ம கொண்டையை பிச்சிடலாம். அப்போது என்ன ஆயிரும்னா அந்த 10வது நாள் பிக்கிறோண்டே வச்சுக்கிட்டாலும் அதுலேருந்து இன்னொரு 10 நாள் கழித்து தழுக்கக்கூடிய கொப்புகளில் மொட்டுகள் எடுக்க ஆரம்பிச்சிருக்கோம். அப்போது நம்ம இதுலேருந்து கணக்கு பண்ணிக்கிட்டோம்னா சரியாக 10 10 20 நாள், 20 நாள்லேருந்து 25 நாளுக்குள்ளே மொட்டுகளெல்லாம் எடுக்க ஆரம்பிச்சிடும். அப்போது அதுக்கப்புறம் மொட்டுகள்லாம் எடுக்க ஆரம்பித்ததுலேருந்து சரியாக 2 வாரத்தில் பூ வந்து பறிச்சிடும். இது வந்து நம்ம மழைக்காலங்களில் அந்த சீசன் டைமில் பூக்கிற அளவுக்கு பூ வரலனாலும் அதுக்கு ஒரு பாதியாவது வரும். அதாவது நம்ம ஏற்கனவே சொல்லியிருந்தோம், இப்போ மழைக்காலங்களில் 100 பூ பூக்குதுன்னா அது இது வெயில் காலத்தில் வந்து 10 பூ தான் பூக்கும். நம்ம கவாத் பண்ணி விட்டோம்னாலும் சரி விடலைனாலும் சரி, விடலைன்னா எல்லா கொப்பும் தழுத்து பூக்காது, ஒரு சில கொப்பு மட்டும் பூத்துக்கிட்டே இருக்கும். இதை நம்ம இப்போ கவாத் பண்ணி விட்டுருக்கும் போதும் அதே தான் என்ன நடக்கும்னா, இப்போ நம்ம தழுத்துருக்கக்கூடிய கொப்புகளை வந்து நம்ம இந்த மாதிரி கொண்டையை கிள்ளலை அப்படின்னா நீட்டாக கொடியாக போயிட்டே இருக்கும். எவ்வளோ தூரம் அந்த கொப்பு வந்து படர முடியுதோ அவ்வளோ தூரம் கொப்பு படர்ந்துக்கிட்டே இருக்கும். தன்னால் கொப்பு வந்து அடிக்காது, அதாவது பிரான்ச்சஸ் வந்து ஸ்ப்ளிட் ஆகி போகாது, செடி விரிஞ்சு போகாது. எவ்வளோ தூரம் இந்த கொப்புகளோட உயரம் போக முடியுமோ அவ்வளோ தூரம் நீண்டுக்கிட்டே தான் போகுமே தவிர மொட்டும் வைக்காது. எதனாலனா பிச்சி செடி வந்து வெயில் காலத்தில் பூக்கிறதுக்கு நம்ம ஒன்று ஸ்டிமுலேட் பண்ணால் தான் பூக்கும், அப்படி இல்லைன்னா அதுவாக எப்போ பூக்குதோ அப்போ தான் பூக்கும். அதுவும் அதிகமாகலாம் பூத்துறாது. இப்போ நம்ம இந்த மாதிரி கொண்டையை பிச்சு அது பூக்கிறதுக்கான தன்மை அதுக்கு தூண்டி விடலை, அந்த கொப்புகளை முதிர்ச்சி அடைகிறதுக்கான தன்மையை நம்ம அதுக்கு தூண்டி விடலை அப்படின்னா இப்போ தழுக்கிறது எல்லாமே நீட்டாக கொடி அடித்து அது எப்போ பூக்குதோ சரியாக வெட்டினதுலேருந்து 3 மாதம் கழித்து பூக்கும். அதுவும் ஒரு 10 கொப்புக்கு ஒரு கொப்பு அப்படிங்கிற அளவில் தான் பூக்கும், எல்லா கொப்புமே பூத்துறாது. அது ஒரு விஷயம் இருக்குது அதில். இதுவே அதிகமான மொட்டுகள் வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்க வந்து நம்ம சொன்ன இந்த வழிமுறைகளை பின்பற்றினா மொட்டுகள் வந்து கண்டிப்பாக எடுக்கும். அதுமாதிரி வெயில் காலங்கிறதுனால மொட்டோட சைஸ் வந்து ஆவரேஜாக தான் இருக்கும். ஆனால் மொட்டுகளோட எண்ணிக்கை வந்து நல்லாவே இருக்கும். இது வந்து நம்ம வீடுகளில் வளர்க்குற பிச்செடி தான் சொல்கிறோம், தோட்டங்களில் வளர்க்குறது கிடையாது. ஏன்னா தோட்டத்தில் பிச்செடியை வந்து பருவம் பண்ணுறவங்க வந்து இந்த மாதிரி பந்தல் போட்டு வளர்க்க மாட்டாங்க, செடியாக தான் வளர்ப்பாங்க. செடியாக வளர்க்கும்போது என்ன ஆகும்னா செடி வந்து தரமட்டத்திலேயே இருக்கும், நம்ம நின்றுக்கிட்டு பூ பறிக்கிற மாதிரியே இருக்கும். இந்த மாதிரி உயரத்தில் இருக்காது, எட்டி எட்டி பறிக்கிற மாதிரி இருக்காது. அதனால் இது வந்து நம்ம வீடுகளில் பின்பற்றிக்கலாம். தோட்டத்தில் பெரும்பாலும் இந்த ட்ரிக்கை வந்து யூஸ் பண்ண மாட்டாங்க. எதனாலனா கீழ் மட்டத்தில் இருக்கக்கூடிய செடிகளை வந்து ரொம்ப படர விட்டு பூ பறிக்கும்போது வந்து நமக்கு எடை பற்றாக்குறை ஏற்படும். ஏன்னா 5க்கு 5 செடி அந்த மாதிரி தான் வச்சுருப்பாங்க. அதனால் இந்த மாதிரி பண்ணுறது வந்து கஷ்டம். அவங்க வந்து டேரெக்டாக ஸ்டிமுலேட் பண்ணுறதுக்கான பூக்களை தூண்டுறதுக்கான மருந்துகள் அடிப்பாங்க. இது வந்து நீங்கள் வீடுகளில் பிச்செடி வச்சுருக்காங்க பின்பற்றிக்கலாம். நம்ம திருப்பி நெக்ஸ்ட் டைம் வந்து இந்த மாதிரி கொண்டைகளை பிக்கும்போது இன்னொரு வீடியோ போடுறோம். இதெல்லாம் கொண்டையை பிச்ச இடத்துலலாம் கொப்புகளை தழுத்து திருப்பி நம்ம பிக்கும்போது வீடியோ போடுறோம். இந்த வீடியோவில் ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரி விவசாயம் சம்மந்தமான வீடியோக்கள் தொடர்ந்து பார்க்குறதுக்கு நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. அதே மாதிரி இந்த பிச்செடியில் வந்து இந்த மாதிரி கொண்டைகளை அகற்றி பூக்க வைக்கலாம் அப்படிங்கிறத உங்களுக்கு தெரிஞ்சவங்க யாராவது பிச்செடி வளர்த்தாங்க அப்படின்னா அவங்களுக்கு இந்த வீடியோவை மறக்காமல் ஷேர் பண்ணிவிடுங்க.